இன்றைய நாளுக்குரிய வார்த்தை லூக்கா 24வது அதிகாரம் 6வது வசனம். அவர் இங்கே இல்லை, அவர் உயிர்த்தெழுந்தார். Praise the Lord, praise the Lord. இந்த அருமையான இந்த ஈஸ்டர் திருநாளில் உங்கள் யாவருக்கும் நானும் என்னுடைய குடும்பமும் வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைக்கு ஒரு சந்தோஷமான ஒரு நாள். என்ன நாள்? கர்த்தர் உயிர்த்தெழுந்தார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கல்லறையை பார்ப்பதற்காக வாரத்தின் முதலாம் நாள் அதிகாலையில், அதாவது அந்த உயிர்த்தெழுந்த அந்த நாளின் அதிகாலை வேளையில சில பெண்கள் கந்தவர்க்கங்கள் எல்லாம் எடுத்து கொண்டு வந்து அந்த கல்லறையை பார்ப்பதற்காக, அதாவது கர்த்தரை பார்ப்பதற்காக அங்கு வர்றாங்க. அதில் பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா மகதலேனா மரியாள், யோவன்னாள், யாக்கோபின் தாயாகிய மரியாளும் இவர்களோடு கூட இன்னும் சில பெண்களும் அங்கே வர்றாங்க. அங்கே வரும்பொழுது என்ன நடக்கிறது அப்படி என்றால், அங்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இல்லை, கல்லறை அடைத்திருந்த கல் புரட்டி தள்ளப்பட்டிருக்கிறது. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அங்கு இல்லை. அப்போ பிரகாசமுள்ள வஸ்திரம் தரித்த இரண்டு பேர் அங்க நிற்கிறாங்க. அப்போ அவங்க என்ன சொல்கிறார்கள் என்றால், அவர் இங்கே இல்லை, அவர் உயிர்த்தெழுந்தார். நீங்க பார்க்கிற ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இங்கே இல்லை, அவர் உயிர்த்தெழுந்தார். நீங்க யாரை பார்க்க வந்திருக்கிறீங்க? மரித்து போன ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை நீங்க பார்க்க வந்திருக்கிறீங்க. ஆனால் மரித்து போன ஆண்டவர் அங்கு இல்லை, உயிரோடு வெற்றி சிறந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் உயிர்த்தெழுந்தார். Praise the Lord, praise the Lord, praise the Lord. இந்த நாளில் நாம படித்து கொள்ள வேண்டிய பாடம், நம்முடைய வாழ்க்கையில நாமும் மரித்து கிடக்கிற காரியத்தை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. Praise the Lord. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில அநேக காரியங்கள் மரித்து போன நிலைமையில இருக்கலாம். என்னுடைய வாழ்க்கையின் ஆசீர்வாதங்கள் மரித்து போய் கிடக்கிறது என்று இவ்வளவு நாளும் நீங்க பார்த்து கொண்டு வந்தீங்க தானே. இவ்வளவு நாளும் நீங்க என்னுடைய வாழ்க்கையில நான் எதிர்பார்த்திருக்கிற அந்த ஜெயம் என்னுடைய கையில கிடைக்காது, காரணம் அது மரித்து போன நிலைமையில இருக்குது. இப்படித்தானே நீங்க இதுவரைக்கும் பார்த்திருப்பீங்க. ஆனால் இனிமேல் நாம் பார்க்க வேண்டியது என்னுடைய ஆசீர்வாதம் உயிரோடு இருக்கிறது. Praise the Lord. நான் எதிர்பார்த்திருக்கிற காரியம் உயிரோடு இருக்கிறது. Praise the Lord. இப்படித்தான் இனி நாம பார்க்க கற்றுக்கொள்ள வேண்டும். இதைத்தான் இந்த நாளில கர்த்தர் நமக்கு படித்து கொடுக்கிறார். Praise the Lord. இதுவரைக்கும் நம்முடைய ஆசீர்வாதங்கள் அடைக்கப்பட்டிருந்தது, கல்லறைக்குள்ள அடைக்கப்பட்டிருந்தது. நான் எதிர்பார்த்திருந்த அந்த வெற்றி கல்லறைக்குள்ள அடைக்கப்பட்டிருக்கிறது.
நான் எதிர்பார்த்திருக்கிற சமாதானம், சந்தோஷம், மகிழ்ச்சி அத்தனையும் மரித்து போன நிலைமையில கல்லறைக்குள்ள அடைக்கப்பட்டிருக்கிறது. இனி அது வராது என்று சொல்லி இன்னைக்கு நாம கலங்கி கொண்டிருந்த அந்த காலங்கள் எல்லாம் போய்விட்டது. காரணம், அந்த கல்லறையின் கல் புரட்டி தள்ளப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா! கர்த்தருடைய வல்லமை அந்த கல்லை புரட்டி தள்ளிவிட்டது. இனி அங்கு மரித்து கிடக்கிற காரியங்கள் இல்லை, உயிரோடு இருக்கிற காரியங்களை நாம் பார்க்க போகிறோம். Praise the Lord. இந்த காரியம் எந்த நாளில் மாத்திரம் அல்ல, நாம் உயிரோடு இருக்கிற ஒவ்வொரு நாளிலும் நம்முடைய எண்ணங்கள் இப்படித்தான் இருக்க வேண்டும். நம்முடைய விசுவாசம் இப்படித்தான் இருக்க வேண்டும். இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தால் கழுவப்பட்ட பிள்ளைகளுக்கு தோல்வி இல்லப்பா. இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் கழுவப்பட்ட பிள்ளைகளுக்கு இனி அவமானங்கள் இல்லை, இனி வறட்சியான அந்த வறுமையான காலங்கள் இல்லை, இனி ஆசீர்வாதமான காலங்கள் தான். காரணம், என் இயேசு மரித்து கிடக்கிற இடத்தில் இல்லையா, அவர் உயிரோடு வெற்றி சிறந்தார், அவர் உயிரோடு எழுந்தார், அவர் வெற்றி சிறந்தார். கர்த்தருடைய பிள்ளைகளாக இருக்கிற நாங்களும் அதைத்தான் செய்ய போகிறோம் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக. அல்லேலூயா! என்னை பலப்படுத்துகிற இயேசு கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய பலன் எனக்கு உண்டு. இதைத்தான் இந்த நாளில் நாம் விசுவாசிக்க போகிறோம். இதுதான் இந்த நாளில் நம்ம கற்றுக்கொள்ள போகிறோம். இந்த நாளில் கற்றுக்கொள்ள போகிறது இந்த நாளுக்கு மாத்திரமல்ல, நான் உயிரோடு இருக்கிற அத்தனை நாளிலும் நான் இதைத்தான் விசுவாசிக்க போறேன். என் இயேசு கிறிஸ்துவினால் எல்லாம் செய்ய முடியும், அவர் மூலமாக நானும் எல்லாம் செய்ய முடியும். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் அந்த கல்லை புரட்டி தள்ளி போட்டு விட்டார். உங்களுடைய ஆசீர்வாதத்தை அடைத்து வைத்திருக்கிற அந்த அவிசுவாசங்கிற கல்லை அவர் புரட்டி தள்ளி போட்டுட்டார். இந்த பயம் என்கிற கல்லை புரட்டி தள்ளி போட்டு விட்டார். திகில் என்கிற கல்லை புரட்டி தள்ளி போட்டு விட்டார். இனி நம்முடைய ஆசீர்வாதம் மரித்து கிடக்கிற இடத்தில் இல்லை, அது உயிரோடு எழுந்து விட்டது, அது ஜெயம் கொண்டு விட்டது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவ ஜனமே, இன்றைக்கும் உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட அநேக காரியங்கள் மரித்து கிடக்கிற நிலைமையில இருக்கலாம், அடைக்கப்பட்ட நிலைமையில இருக்கலாம், கல்லறைக்குள்ளாக வைத்து அடைத்து போடப்பட்ட நிலைமையில இருக்கலாம். இல்லைனா அந்த அடைத்து போடப்பட்ட நிலைமையில இருக்கிறது என்ன வாடை துர்நாற்றம் கூட வீசி கொண்டிருக்கலாம். இனி அது வரவே வராதப்பா. அவமானத்தின் வழியாக நீங்க கடந்து போகலாம், கஷ்டத்தின் வழியாக கடந்து போகலாம், போராட்டத்தின் வழியாக, அந்த போராட்டத்தின் வழியாக நீங்க கடந்து போகலாம். ஆனால் இன்றைக்கு நீங்க படித்துக் கொள்ள வேண்டிய ஒரே ஒரு காரியம், என்னுடைய ஆசீர்வாதம் அந்த கல்லறைக்குள்ளாக இல்லை, அது உயிரோடு எழுந்து விட்டது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக. இனி நான் என்னுடைய ஆசீர்வாதத்தை அவர் மூலமாக நான் சுதந்திரித்துக் கொள்ள முடியும். என்னுடைய வெற்றியை அவர் மூலமாக நான் சுதந்திரித்துக் கொள்ள முடியும்.
இந்த நாளிலும் நீங்க இதை விசுவாசிப்பீங்களா? நீங்க விசுவாசிங்க, கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில பெரிய காரியத்தை செய்வார். இனி வரப்போகிற காலங்களில் நீங்க ஒன்றே ஒன்று தான் சொல்ல வேண்டும், என்னை பலப்படுத்துகிற இயேசு கிறிஸ்துவினால, பிரைஸ் the Lord, என்னை பலப்படுத்துகிற இயேசு கிறிஸ்துவினால எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு, எனக்கு அதிகாரம் உண்டு என்று உங்களுடைய வாயில்னால உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் நீங்க அறிக்கையிடுங்க. உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் உங்களுடைய வெற்றி உங்களை பின்தொடரும், உங்களுடைய ஆசீர்வாதம் உங்களை பின்தொடரும். God bless.